மகத்துவமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று ஜேம்ஸ் சால்மர்ஸ் என்ற மிஷனரி தம்பதியரின் வாழ்க்கையை குறித்து நாம் காணலாம். ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டில் ஜேம்ஸ் சால்மர்ஸ் மற்றும் அவரது மனைவி நியூ கினியாவுக்கு மிஷனரியாக செல்ல முடிவு செய்தனர். ஒரு பெரிய விருந்துக்கு இந்த இரண்டு மிஷனரிகளும் சிறப்பு விருந்தினர்களாக அழைக்கப்பட்ட போது ஒரு பெரிய ஆச்சரியம் அவர்களுக்கு காத்திருந்தது. கூட்டம் முடிந்ததும் இரவு உணவு பரிமாறப்பட்டது. ஒரு பெரிய தட்டில் எண்ணெயில் வறுத்த பெரிய மாம்ச துண்டுகள் இருந்தன. ஜேம்ஸ் சாமரின் மனைவி அது என்ன இறைச்சி என்று அறிய ஆவலாக இருந்ததால் தலைமை சமையல்காரரிடம் விசாரித்த போது அது ஒரு மனிதனின் மார்பு துண்டு என்று பதிலளித்தாராம். இந்த நர மாமிசம் சாப்பிடுபவர்களுக்கே கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை அறிவிக்க இந்த மிஷனரி தம்பதியினர் அந்த தீவுக்கு வந்திருந்தனர். நாளடைவில் சாமரின் மனைவி நோய்வாய்ப்பட்டு பலவீனமானதால் மரித்து போனார். அது ஒரு திடீர் மரணம். ஆனாலும் ஜேம்ஸ் சாமர் இந்த தீவில் நரமாமிசம் சாப்பிடுபவர்களுக்கு சுவிசேஷம் செய்யும் தனது பணியை ஒருபோதும் கைவிடவில்லை. மிஷனரி பணியில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வதன் மூலம் தனது மனைவியின் மரணத்துக்கு பிறகு அவரை தாக்கிய துயரத்தின் இருளை மறக்க முடியும் என்று அவர் வெளிப்படையாக கூறினார். இந்த நர மாம்ச பச்சினிகளுடன் நட்பு கொள்ளவும் கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை பகிர்ந்து கொள்வதற்காகவும் ஜேம்ஸ் சாமர் இந்த மக்களுக்கு அடிக்கடி ஏராளமான பரிசுகளை வழங்கினார். இயேசு கிறிஸ்துவின் அன்பை பகிர்ந்து கொள்ள அவர் அப்பகுதியில் உள்ள பல்வேறு தீவுகளுக்கு பயணம் செய்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றாம் ஆண்டில் அவர் கோராபாரி என்ற புதிய தீவுக்கு சென்றார். நரமாம்சம் சாப்பிடுபவர்கள் அவரது படகை சுற்றி கூடினர். ஆனால் அவர் மறுநாள் அவர்களை பார்ப்பதாக கூறிவிட்டு சென்றார். அடுத்த நாள் ஜேம்ஸ் சாமரும் தனது சக ஊழியர் டாம்கின்சுடன் அதே இடத்திற்கு வந்தார். நரமாம்சம் சாப்பிடுபவர்கள் இருவரையும் சாப்பாட்டு இடத்திற்கு அழைத்து சென்று திடீரென இரண்டு பேரின் தலைகளும் நரமாம்ச பச்சினிகளால் அடித்து வெட்டப்பட்டன. அது எவ்வளவு கொடூரமாகவும் வினோதமாகவும் இருந்திருக்கும். கிறிஸ்துவின் மீது வைத்த தேவ பக்தியின் விதைகள் வீணாகவில்லை. ஏனென்றால் அவர்களின் மரணத்திற்கு பிறகு அந்த நரமாம்ச பச்சினிகளின் இருதயங்களில் சுவிசேஷம் என்கிற விதை முளைத்தது. மனித வேட்டைக்காரர்களாக இருந்த அவர்கள் இயேசு கிறிஸ்துவின் அற்புதமான வெளிச்சத்திற்கு கொண்டு வரப்பட்டு யோவான் ஒன்றாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தின்படி தேவனுடைய பிள்ளைகளானார்கள்.
ரெண்டு கொரிந்தியர் நாலாவது அதிகாரம் நாலின் படி இப்பிரபஞ்சத்தின் தேவனாகிய சாத்தானுக்கு சொந்தமான இந்த இருண்ட உலகில் அநேக ரட்சிக்கப்படாத காட்டுமிராண்டிகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் அன்பை அறிவிக்க ஜேம்ஸ் சாமரை போன்ற விருப்பத்தையும் தைரியத்தையும் கர்த்தர் நமக்கு வழங்குவாராக. ஒரு மிஷனரி வாழ்க்கையில் எதுவும் நடக்கலாம். சபையின் தந்தையான டெர்டூலியன் இரத்த சாட்சிகளின் இரத்தமே திருச்சபையின் விதை என்று கூறினார். வந்து கொண்டிருக்கிற கொடிய நாட்களில் இப்படிப்பட்ட மிஷனரி ஊழிய பாதையில் நம்மீது வீசப்படும் எதையும் எதிர்கொள்ள நாம் தயாராக இருக்கிறோமா? இதை பற்றி நாம் சிந்திக்கலாம். நாளை சந்திக்கலாம். ஆமேன்.